இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ரோஸு எல்லாம் பூத்துருக்காங்க. பூ அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து ஓம் சக்திக்கு மாலை போட்டிருக்கேன். பூ அறுவடை பண்ணிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்கே போட்டு இன்றைக்கே இருமுடி கட்டிட்டு நைட்டு கோயிலுக்கு கிளம்புறதுங்க. இப்போ வந்து பூ பறிச்சுட்டு போய் சாமிக்கு போட்டு கும்பிட்டுட்டு மாலை போடுறதுக்கு போக போகிறேன். அப்புறம் இன்றைக்கே தேங்காய் பழமெல்லாம் மாற்றிட்டு நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே கிளம்புறோம். திருச்செந்தூர் ரெண்டு நாலு ஸ்டோருங்க. எங்கெங்கன்னு சொல்லியிருக்காங்க தெரில. கோயில் நிறைய கோயில் சொன்னாங்க, எனக்கு பேர் தெரில. முடிஞ்சால் அங்கே போய் வீடியோ எடுத்து போடுறேங்க. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பூ இந்த வெள்ளை ரோஸில் இருக்குது. இதையும் பறிச்சுக்கலாம். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு பத்து பதினோரு மணி ஆயிடுச்சு. பன்னீர் ரோஸ் எல்லாம் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது, பரவாயில்ல. இதெல்லாம் மொக்காக இருக்குங்க. காஷ்மீர் ரோஸ், செவந்தி கொஞ்சம் பறிச்சுக்கலாம். பாரிஜாதம் இருக்குது. செவ்வந்தி கம்மியாக தான் பறிச்சுங்க. ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலேயே கொண்டு வந்திருக்காங்க. மஞ்சள் கலர் செம்பருத்தி பறிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.